அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நவராத்திரி ஐந்தாம் நாள் வழிபாடு. ஐந்தாம் நாள் என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், எந்த அம்மனை வணங்க வேண்டும், நைவேத்தியம் என்ன வைக்க வேண்டும், என்ன நிறத்தை பயன்படுத்த வேண்டும், இது போன்ற ஆன்மீக தகவல்களை தாங்கி இன்றைய ஆடியோ பதிவு பதிவிடப்படுகின்றது. மேலும் வளர்பிறை பஞ்சமி தீபம் அன்னை வராகி தேவிக்கு ஏற்ற உகந்த நேரத்தையும் இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பானவர்களே, இந்த 2024 தீபாவளி குபேரனுக்கு உகந்த வியாழக்கிழமை வருகின்ற அற்புதமான தீபாவளி. குபேர லக்ஷ்மி தாய்க்கு 11 அற்புதமான ஆன்மீக பொருட்களை கொண்டு பிரத்யேகமாக கலசம் கட்டி குபேர லக்ஷ்மி பூஜை செய்ய தயாராகி கொள்ளுங்கள். இந்த குபேர லக்ஷ்மி கலச செட்டிற்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கலசம் எப்படி கட்டணும், எப்படி தீபாவளி பூஜை செய்யணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களும் நமது சேனலில் அடுத்த ஆடியோவில் பதிவிடப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குபேரலட்சுமி கலச செட்டிற்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. நவராத்திரி ஐந்தாம் நாள் என்று பூஜை செய்ய வேண்டும். 7/10/2024 புரட்டாசி 21 திங்கட்கிழமை. நவராத்திரி ஐந்தாம் நாள் நாம் அம்பிகையை வைஷ்ணவி தேவியாக வணங்குகின்றோம். வைஷ்ணவியாக, மோகினியாக நாம் வணங்குகின்றோம். நவ துர்க்கையில ஸ்கந்த மாதா துர்க்கையை நவராத்திரி ஐந்தாம் நாள் வணங்க வேண்டும். நவராத்திரி ஐந்தாம் நாள் பூஜை செய்ய உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்யலாம், அல்லது காலை 6:15 7:15க்குள் பூஜை செய்யலாம், அல்லது காலை 9:15 10:15க்குள் பூஜை செய்யலாம், அல்லது மாலை 5:30 இரவு 9:30க்குள்ள பூஜை செய்யலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் கொலு வச்சிருந்தா காலை மாலை இருவேளையும் பூஜை பண்ணணும். காலையில் ஏதாவது ஒரு பழ வகைகளை வைத்து பூஜை செய்யுங்க. மாலை சிறப்பான நெய்வேத்தியம் வைத்து பூஜை செய்யுங்கள். நவராத்திரி ஐந்தாம் நாள் என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? பூம்பருப்பு சுண்டல் மற்றும் தயிர் சாதம் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அர்ச்சனைக்கும் அலங்காரத்திற்கும் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் பாரிஜாதம் அல்லது மல்லிகை அல்லது முல்லை அல்லது மனோரஞ்சித பூக்களை அர்ச்சனைக்கும் அலங்காரத்திற்கும் பயன்படுத்துங்கள். திருநீற்று பச்சிலை கிடைத்தால் அதையும் அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். நவராத்திரி ஐந்தாம் நாள் சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைப்பதாக இருந்தால் 3, 5, 7 என்ற எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை வீட்டிற்குள் அழையுங்கள். நவராத்திரி ஐந்தாம் நாள் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் சிகப்பு நிறம். உங்கள் வீட்டு பூஜையில் போட வேண்டிய கோலம் கடலை மாவினால் பறவைகளின் உருவத்தை, ஏதாவது ஒரு பறவையின் உருவத்தை கோலமாக வரையுங்கள். நவராத்திரி ஐந்தாம் நாள் நீங்கள் வைக்க வேண்டிய சிறப்பு பழம் மாதுளை பழம். இந்த நவராத்திரி ஐந்தாம் நாள் பூஜை செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்துட்டு மந்திரத்தை சொல்கிறேன். இந்த ஐந்தாம் நாள் பூஜை செய்வதால் உங்கள் குடும்பத்திற்கு தொழில் வளம் ஏற்படும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும், வருமானம் பெருகும். அற்புதமான ஒரு பூஜை இந்த நவராத்திரி ஐந்தாம் நாள் பூஜை. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் உங்களுக்கு தெரிந்த லக்ஷ்மி தேவியின் காயத்ரி மந்திரங்கள், லக்ஷ்மி தேவியின் போற்றிகள் எதுனாலும் நீங்கள் சொல்லலாம். நான் ஒரு அற்புதமான மந்திரம் தரேன். இந்த மந்திரம் பொதுவான மந்திரம். நவராத்திரி நவவிளக்கு குழுவில் இருக்கவங்களுக்கு தனி மந்திரம் வாட்ஸ்அப்பில் தந்திருப்போம். இந்த மந்திரம் பொதுவான மந்திரம். ஓம் க்ளீம் வைஷ்ணவி தேவியே நமோ நம. ஓம் க்ளீம் வைஷ்ணவி தேவியே நமோ நம. ஓம் க்ளீம் வைஷ்ணவி தேவியே நமோ நம என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி நவராத்திரி ஐந்தாம் நாள் பூஜை செய்யுங்கள். நவராத்திரி ஐந்தாம் நாள் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலமாக மாதுளை பழங்களையும் சிகப்பு நிற வஸ்திரங்களையும் பிரசாதங்களையும் தாம்பூலமாக நீங்கள் தர வேண்டும். நவராத்திரி ஐந்தாம் நாள் அன்று 7:22 காலை 7:22க்கு மேலே பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. எனவே வளர்பிறை பஞ்சமியில் அன்னை வராகி தேவிக்கு நான் சொல்லும் முறைப்படி தீபம் ஏற்றுங்கள், கூடுதல் நன்மை கிடைக்கும். அது என்ன முறைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். 2025ஆம் ஆண்டு ரொம்ப அற்புதமான 2 வாட்ஸ்அப் குழுக்களை நம்ம தொடங்க போகிறோம். தினம் ஒரு மந்திரம் 2025 என்ற குழு தொடர்ந்து ஐந்தாவது வருடமாக இந்த குழுவை இப்போ தொடங்குகிறோம். இந்த குழுவில் தினமும் உங்களுக்கு தேவையான அன்றைய நாளுக்கு உண்டான ஆன்மீக தகவல் மற்றும் ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்யலட்சுமி பூஜை செய்யும் முறை சொல்லித்தரப்படும். அதே போல் 2025 பணவசிய குழு என்ற ஒரு குழுவை தொடங்குகின்றோம். ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்தின் கிரகங்களின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு 21 ஆன்மீக பணவசிய குறிப்புகள் 12 மாதமும் வழங்கப்படும். இந்த இரண்டு குழுக்கள் பற்றிய விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 7/10/2024 மாலை 7:30லேருந்து 8:30க்குள்ள உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி ஒரு விளக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வடக்கு திசை நோக்கி எரியுமாறு பார்த்து கொள்ளுங்கள். அந்த தீபம் ஏற்றி அதற்கு முன்பாக ஏதேனும் கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வைத்து அந்த தீபத்தின் சுடரொளியை பார்த்து ஓம் வராகி தாயே போற்றிவோம் அப்படின்னு 21 முறை சொல்லி அந்த தீபத்தின் சுடரொளியில் அன்னை வராகி தேவியை தரிசனம் செய்து அந்த விளக்கை 3 முறை வலம் வந்து வளர்பிறை பஞ்சமி தீபமேற்றி அன்னை வராகி தேவியின் அருளை பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து ஆன்மீக தகவல்களும் தொடர்ந்து இந்த சேனலில் உங்களுக்கு வழிகாட்டப்படும். நவராத்திரி ஐந்தாம் நாள் அன்னதானம் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு வருமானம் பெருகும். வாய்ப்பு இருக்கிறவங்க அன்னதானம் செய்யுங்க, அல்லது அன்னசேவா குழுவின் அன்னதான திட்டத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.